malli நியாயத்தை சில நேரம் அநியாய வழியில் கூட போய் நிறைவேற்றலாம் அப்படிங்கிற மாதிரி malli தான் பண்ண சாதனையை அண்ணன் பண்ணிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. ராஜேஸ்வரிக்கு காஃபியில் விஷம் கலந்து கொடுத்துருக்கேன் அப்படிங்கிற மாதிரி பொய்யான ஒரு விஷயத்த சொல்லி அது மூலிமா vijay வேலை பார்த்த மெக்கானிக் ஷெட்டில் அந்த லேடி வந்து மோதிரத்தை காணுன்னு சொன்னா இல்லையா, அது அவள் தான் அங்கே போட்டா, vijay திருடலை அப்படின்னு சொல்லி மிரட்டி அந்த லேடியை அந்த ஓனருக்கு கால் பண்ண சொல்லி கால் பண்ணி மன்னிப்பு கேட்க வச்சாங்க நம்ம malli. ஸோ நியாயத்தை வரல போராடி நான் இன்னைக்கு vijay எந்த தப்பும் பண்ணலை அப்படிங்கிறத நிரூபிச்சிட்டேன் பெரியமா அப்படின்னு அண்ணன் பண்ணிட்டு malli சொல்கிறாங்க. பரவாயில்ல போல, நீ பண்ண நல்ல விஷயந்தான், ஆனால் நியாயம் வேணும்னா நியாயத்தோட தான் போகணும்னு சொல்கிற பற்றியா, அதுதான் என்னால் சரியாக புரிஞ்சிக்க முடியல. நீ ஒன்றும் ராஜிக்கிட்ட போயிட்டு என் புருஷன் எந்த தப்பு பண்ணலைன்னு சொல்லுன்னு சொல்லலையே, அந்த இடத்துல ராஜிக்கு தெரியாமல் ராஜிக்கு விஷம் கொடுத்துருக்குன்னு சொல்லி அவளை மிரட்டி தானே பண்ண வச்ச. அப்போது நியாயம் வேணும்னா நியாயத்து தானே போராடிக்கணும் malli, நீ ஏன் அப்போது அந்த இடத்துல கொஞ்சம் அநியாயத்தை பயன்படுத்தின? இல்லை பெரியமா, அது வந்து அதுதான் புள்ள சொல்கிறேன், நியாயமாக போய் கேட்டால் எதுவும் கிடைக்காது புள்ள. ஆனால் ஒரு சில இடத்துல அநியாயம் நடக்கும்போது, அநியாயம் தலை வச்சு ஆடும்போது அந்த அநியாயத்தை அநியாயத்து வரல போய் தான் புள்ள தடுக்கணும். என்ன பெரியமா சொல்கிறீங்க? ஆமாம் புள்ள, நாளைக்கு கல்யாண நாள் வரப்போகுது, vijay தம்பிக்கு நீ என்ன தரப்போகிற சொல்லு பார்க்கலாம். இல்லை பெரியமா, அது வந்து நான் கொஞ்சம் காசு எடுத்து வச்சுருக்கேன். அட யாரு இங்கே பாரு புள்ள, vijay தம்பி இவ்வளோ கஷ்டப்படுறாரு, பார்க்கும்போது எனக்கே ஒரு மாதிரி இருக்குது, உனக்கு எப்படி இருக்குது, நீ எவ்வளோ கஷ்டப்படுற, அதுக்கெல்லாம் ஒரு முடிவு கட்டணும் அப்படின்னா நான் சொல்கிறத கேளு. இன்னைக்கு ஒரு நாள் இந்த பெரியமா சொல்கிறத கேட்டு அநியாயத்து வழியில் போனோன்னா நாளைக்கு உன் கஷ்டம் எல்லாமே அப்படியே மாறிடும். என்ன பெரியமா சொல்கிறீங்க, என்ன பண்ணணும்? ஒன்றும் இல்லை புள்ள, நீ என்ன பண்ணுற, நைட்டு யாருக்கும் தெரியாமல் ராஜி வீட்டுக்குள்ளே போயிடு. பெரியமா சொல்கிறத கேளு புள்ள, ராஜி வீட்டுக்குள்ளே போயிட்டு அந்த ராஜி vijay தம்பிகிட்ட தெரியாமல் கையெழுத்து வாங்கி வச்சால ஒரு பத்திரம், அதில் மட்டும் அந்த பத்திரத்தை எடுத்து வந்துட்டுன்னு வச்சுக்கேன், அப்புறம் அவளால் என்ன பண்ண முடியும்? பெரியமா இல்லை பெரியமா, அது வந்து புள்ள நான் விசாரிச்சிட்டேன் புள்ள, அரவிந்த் தம்பி வச்சு எல்லாத்தையும் விசாரித்தேன், அந்த பத்திரத்தை இன்னும் ரிஜிஸ்டர் பண்ணாமல் தான் வச்சுருக்கா. அந்த ஒரு பத்திரம் மட்டும் தான் நமக்கு எதிராக இருக்கிற ஒரே ஒரு ஆதாரம். அந்த பத்திரத்தை எடுத்து கிழிச்சிட்டோம்னா vijay தம்பி அந்த ராஜேஸ்வரிக்கு சொத்து எழுதி கொடுத்ததுக்கான எந்த ஒரு ஆதாரமும் இருக்காது. அப்புறம் சொத்து எல்லாமே திரும்ப vijay தம்பிக்கு வந்துடும். நாளைக்கு உங்களுடைய கல்யாண நாள், இந்த கல்யாண நாளுக்கு நீ vijay தம்பிக்கு தர முக்கியமான கிஃப்டாக இருக்கும். அதோட உங்களுடைய எல்லா கஷ்டமும் டோட்டலாக மாறிடும். நீ இப்போ சந்தோஷமாக தானே இருக்க, நிம்மதியாக இருக்கல, ஆனால் vijay தம்பி கஷ்டப்படுறது மட்டும்தான் உனக்கு மிகப்பெரிய வருத்தமாக இருக்குல்ல. அந்த கஷ்டத்தை மாற்றணும் அப்படின்னா நீ இதை பண்ணி தான் புள்ள ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க malli. இல்லை பெரியமா, அதுக்குன்னு நம்மளும் போய் அவளை மாதிரி திருடணுமா அப்படின்னு யோசிக்கிறாங்க. அப்புறம் malli யோசிச்சு பார்த்துட்டு சரி ஓகே, வேறு வழி இல்லை, விஜய்க்காக இதை பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு malli ரொம்ப கஷ்டப்பட்டு வீட்டில் போகிறாங்க. வீட்டில் போய் யாருக்கும் தெரியாமல் அந்த பத்திரத்தையும் எடுத்து வராங்க. எடுக்கும்போது கரெக்டாக சவுண்டு கேட்குதுன்னு ரஞ்சி வராங்க. ஆனால் ரஞ்சி வந்தவொடனே நம்ம malli யாருக்கும் தெரியாமல் ஒளிஞ்சிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ரஞ்சி போனதுக்கப்புறமா malli அந்த பத்திரத்தை எடுத்துகிட்டு வீட்டுக்கும் வந்துடுறாங்க. வந்துட்டு ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. இங்கே vijay அடுத்த நாள் காலையில் எழுந்துச்சி குளிச்சு கிழிச்சு வரும்போது vijay உங்களுக்கு கல்யாண பரிசு தாங்க அப்படின்னு சொல்லி malli கொடுக்க vijay வாங்கி பிரித்து பார்க்குறாரு. பார்த்தா விஜய்க்கு செம்ம ஷாக்கு. malli, இதை நான் அந்த ராஜேஸ்வரிக்கு எழுதி கொடுத்த பத்திரமாச்சே, இது எப்படி உன் கையில் வந்துச்சு அப்படின்னு கேட்க, vijay இது எப்படியோ வந்துச்சு vijay, அதெல்லாம் உங்களுக்கு தேவையில்லை, கல்யாண பரிசா நான் உங்களுக்கு இதை எடுத்து வந்துட்டேன். அவள் இது வரைக்கும் அந்த டாக்குமெண்ட் ரெஜிஸ்டர் பண்ணவே இல்லை, இதை கிழிச்சு போட்டுட்டீங்க அப்படின்னா இனிமேல் நாம் சந்தோஷமாக நம்ம பழைய வீட்டில் பழைய விஜயா மாறி இருக்கலாம், இல்லை அப்படின்னா அதுக்கு மேலே உங்கள் விருப்பம் vijay அப்படின்னு சொல்ல, என்ன malli இப்படி சொல்லிட்ட, நான் கஷ்டப்படுறதே உங்க சந்தோஷமா வச்சுக்கணும் தானே, அப்படி இருக்கும்போது ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு, எப்படி malli நான் மிஸ் பண்ணுவேன், ஏற்கனவே நீ இந்த பத்திரத்தை கையெழுத்து போடாதீங்க போடாதீங்கன்னு அவ்வளோ தூரம் கெஞ்சினேன், ஆனால் நான் உன் பேச்சை கேட்காம மீறி கையெழுத்து போட்டனால தான் நான் இப்போ இவ்வளோ கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இருக்கேன். இப்போ கூட நீ இந்த பத்திரத்தை கிளிங்கன்னு சொல்லும்போது கிளிக்கலன்னா நான் மனுஷனை கிடையாது malli அப்படின்னு பத்திரத்தை கிழிக்க போறாரு. உடனே malli, vijay இப்போ கிழிக்கலாம் vijay, இந்த பத்திரம் இருக்கிறனால அவள் ஓவரா ஆடினா அவள் வீட்டுக்கு முன்னாடி போயிட்டு அவள் முன்னாடியே கிழிக்கலாம் vijay, வாங்க vijay அப்படின்னு எல்லாம் கிளம்பி அங்கே போகிறாங்க. ராஜி இவங்களை பார்த்ததும் கடுப்பாகி, ஏய் எதுக்கு இப்போ காலங்காலத்துல நீங்கள் வந்திருக்கீங்க, என்ன பிரச்சனை உங்களுக்குலாம் அப்படின்னு சொல்லி மிரட்டுறாங்க. இப்போ மட்டும் நீ கிளம்புனா போலீஸை கூப்பிடுவேன் அப்படின்னு சொல்லும்போது, போதும் நிப்பாற்றி, என்னடி போலீஸு போலீஸுங்கிற, இந்த ஒரு பத்திரம் தான் ஓரா ஆடுற, இந்த அடி இந்த பத்திரம் அப்படின்னு சொல்லி vijay கண் முன்னாடி கிழிச்சு பத்திரத்தை தூக்கி ராஜி மூஞ்சிக்கிறாரு. அதை பார்த்த ராஜுக்கு செம அதிர்ச்சி. ஆடா பாவி, இந்த பத்திரத்தை ஏன்டா கிழிச்சு போட்ட அப்படின்னு ராஜி யோசிக்கிறாங்க. ஏய் malli, அப்போ நேற்று நைட்டு அப்படிங்கும்போது, ஆமாம் நான் தான் வந்தேன், நான் தான் வந்து பத்திரத்தை எடுத்துட்டு போனேன், இப்போ என்ன பண்ண போற அப்படின்னு ராஜிகிட்ட கேட்க ராஜி கோவப்பட்டு malli அடிக்க வராங்க. அடிக்க வந்த ராஜியை கையை பிடிச்சி நம்ம vijay தடுத்து பிடிச்சி கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளுறாரு. போடி வெளியே, இனிமேல் உனக்கு இந்த வீட்டில் இருக்கிறதுக்கு எந்த ஒரு தகுதியும் இல்லை, எந்த ஒரு அருகதையும் கிடையாது அப்படின்னு ராஜியை பிடிச்சி வெளியே தள்ளுறாங்க நம்ம vijay.